ஒரு கட்சியின் முகமாக அந்த கட்சியின் தலைவர் எந்த அளவுக்கு இருக்கிறாரோ அதே அளவுக்கு தேர்தல் அரசியல பயணிக்கக்கூடிய அத்தனை கட்சிக்கும் முகமாக இருப்பது அந்த கட்சியின் சின்னம் தான். அந்த அளவுக்கு ஒரு கட்சியின் சின்னம் தான் மக்களிடம் அந்த கட்சியை மிகப்பெரிய அளவு கொண்டு சேர்க்கும். தேர்தல் அவர்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குலையும் அந்த கட்சியின் சின்னம் தான் இருக்கும். அப்படிப்பட்ட சின்னம் அப்படிங்கிறது அனைத்து கட்சிக்குமே மிக மிக அத்தியாவசியமானது. ரொம்ப முக்கியமா சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி மாதிரியான 1% இருந்து எழுந்து வரக்கூடிய ஒரு கட்சிக்கு அந்த சின்னம் மிக மிக அவசியமான ஒரு விடயம். அதை நாம் தமிழர் கட்சி சரியா 2019 தேர்தலையும் 21 தேர்தலையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த காரணத்தினால்தான் இப்போ நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறி இருக்கு. முதல் தேர்தலில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை வைத்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி வெறும் 1% தான் வாங்கியிருந்தாங்க. அதன் பிறகுதான் அந்த கரும்பு விவசாயி சின்னம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியின் உணர்வோடு ஒன்றி போன ஒரு சின்னமாக மாறிட்டு, அப்படிப்பட்ட ஒரு சின்னம் நாம் தமிழர் கட்சியை 2021 தேர்தலில் 6 மடங்கு அதிகமா கொண்டு போய் கிட்டத்தட்ட 7% வாக்குல கொண்டு போய் நிப்பாட்டி இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சின்னம் 2024 நாம் தமிழர் கட்சியிடமிருந்து பிடுங்கப்பட்டு நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் வழங்கப்பட்டிருந்துச்சு. அந்த தேர்தலில் கூட கரும்பு விவசாய சின்னத்தை எப்படியாவது மீட்டணும்ட்டு நாம் தமிழர் கட்சி கடுமையாக போராடி பார்த்தாங்க. சுப்ரீம் கோர்ட் வரை போய் தலைமை நீதிபதி அமர்வு வர அந்த வழக்கு அப்படின்றது போயிருந்துச்சு. இருந்தாலும் கடைசி நேரத்துல அதை அடைய முடியாம நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்தை வைத்து போட்டியிட்டும் 8% கடந்து தங்களை அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாற்றிருந்தாங்க. இந்த சூழல்ல தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருந்த நாம் தமிழர் கட்சி எங்களுக்கு புலி சின்னத்தை கொடுங்க, இல்லைன்னா உழவு விவசாய சின்னத்தை கொடுங்கன்ட்டு முறையிட்டு இருந்தாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் நேற்றைய தினம் அவர்கள் அனுப்பிய கடிதத்துல உங்களை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாங்க ஏற்றுக்கொண்டிருக்கோம், ஆனா நீங்க கேட்ட சின்னத்தை தர முடியாது, வேற சின்னம் கேளுங்க அப்படிங்கிற ரேஞ்சில பதில் கடிதத்தை அனுப்பியிருந்தாங்க. இது ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சிக்கு மகிழ்ச்சி கொடுத்திருந்தாலும் இன்னொரு புறம் நம்ம கேட்ட சின்னம் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துச்சு. இருந்தாலும் டெல்லிக்கு போயிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் எப்படியாவது பழைய கரும்பு விவசாய சின்னத்தையாவது பெற்றணும் அப்படிங்கிற நோக்கில கடுமையாக போராடி கொண்டிருப்பதாக இப்போ தகவல் வெளியாயிருக்கு. சோ வரக்கூடிய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இருந்து மீண்டும் நாம் தமிழர் கட்சி பழைய கரும்பு விவசாய சின்னத்திலேயே போட்டிடுவாங்க. அவர்களுடைய உறுதியான இறுதியான சின்னமாக இனி கரும்பு விவசாய சின்னம் தான் இருக்க போகுது அப்படிங்கிறதும் வெளிப்படையா தெரியுது. சோ இனி வரக்கூடிய நாட்கள்ல நாம் தமிழர் கட்சியின் உணர்வோடு உயிரோடு ஒன்றி போன கரும்பு விவசாய சின்னம் தான் கடைசி வரை நாம் தமிழர் கட்சியின் சின்னமாக இருக்க போகுது அப்படிங்கிறதும் நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எப்படி திமுக உதயசூரியனோ அதிமுக இரட்டை இலையோ அதை மாதிரி நாம் தமிழர் கட்சினா இனி கரும்பு விவசாயி தான் அப்படிங்கிறது நிச்சயமாகவே மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுத்தும். அதுவும் நாம் தமிழர் கட்சி மாதிரியான ஒரு கட்சிக்கு அவர்களுடைய கொள்கைக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு சிறப்பான சின்னமாகவும் கரும்பு விவசாய சின்னம் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. சோ ஏறக்குறைய கரும்பு விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கே தேர்தல் ஆணையம் கொடுத்துரும் அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து இருக்க முடியாது. நன்றி, வணக்கம்.